ஆசியா மாமா மடிமான உக்காந்து பேசுறா பாரு.
ஏங்க
இவளால யார் கெட்டது? எனக்கு சாபம் வந்தது யாரால? ஏய், ஒரு அண்ணன் மனைவி என்று பாராமல் உன்னை இடத்தில் நான் சேர்ந்தேன். நீ அப்பாவது ஒரு அண்ணன் மனைவி ஒரு தாய் என்று சொல்லியிருக்கணும். சொன்னாலா? நாளைக்கு இந்த மாநில பிறகு என்ன பேச்சும் பேச பேச்சும் அத்தன்மை போல் பேச்சும். ஓடி போயிரு, ஓடி போயிருங்கிறான்.
அதனால போயிருங்க. ஏங்க மாமா, இந்த ஏதோ ஒரு கோபத்துல நீ பேசுற, ஆனா என் மேல உனக்கு ரொம்ப பாசம்.
ஒரு வேணா பார். யா ஏய், தொடாத தொடாத, என் அருகாமல் வரக்கூடாது, என் அருகாமல் வரக்கூடாது நீ.
ஏன் தொடாதுன்ற? வரக்கூடாதா?
ஆமா சொல்லிட்டான்.
இங்க பாரு, இங்க பாரு, நான் சொல்றதே கேளு.
யா என்ன சொன்ன?
ஏங்க என்னத்தான்
ஏய், பக்கம் பக்கம் வராத, பக்கம் வேண்டாம்.
மகாராஜா, இந்த சூத்தை இப்படி அடிக்கிறியே, இது நாளைக்கு நல்ல நாளை நாளைக்கு உதவாதா?
யாருக்கு ஒரு போதும்.
என் கவனாட்டு பூதி காடு போடு நக்கி அப்ப நல்லாச்சா அப்ப நல்லாச்சான்ற.
ஏய்
வனத்திலே சொன்னே பார்த்தாயோ என்ன வனத்திலே சொன்னே பார்த்தாயோ இங்கே.
ஏய், என்ன சொல்ற?
ஏய், மரியாதை கெட்டுக்கிட்ட அத்தா. ஏங்க இந்த இந்நாளையில் சாபம் வந்துட்டு நீங்க பத்தி பேசுறீங்களே, வனத்திலே சொல்லக்கூடிய வார்த்தை ஞாபகம் இருக்கா?
ஆ ஆமா ஆ சொன்ன.
வனத்திலே சொல்லியிருக்கீங்களே வார்த்தை, அந்த வார்த்தை இந்நாளையில என்ன ஆச்சுன்னு கேக்குறேன்.
ஆ ஏய், வண்டியில் சொன்ன வார்த்தையா இன்று சொன்ன வார்த்தையா இன்று இந்தார முடிந்தாதடி. ஏய், அன்னைக்கு வாரத்தை வனத்துல சொன்னேன், இன்னைக்கோட அது முடிஞ்சு முடிஞ்சு போச்சு.
ஆ
இன்னைக்கோட முடிஞ்சு ஓடி வா.
ஓடி போ.
அட போன கூதி வாயா.
யா யா
அதான் அன்னைக்கு நல்ல
மகாராஜா, இன்னைக்கு இப்படி அடிக்கிறியே, அன்னைக்கு எங்க எங்க அம்மாவுக்கு உப்பு காரம் போட போட்டு அப்படி நக்கனியே,
ஏண்டா ஆ
அப்ப நல்லா இருந்துச்சான்னு கேக்குறேன் நானு.
அப்ப நல்லா இருந்துச்சு, இப்ப நல்லா போச்சா?
டேய், அன்னைக்கு
அட பொண்டாவாயில சுவாலா தேவி சுவாலா தேவின்னு
ஆ
ஓடி
அன்னைக்கு நக்கிறீங்க. அன்னைக்கு அப்ப நல்லா இருந்துச்சா? அன்னைக்கு கூதி இடிச்சான்னு கேக்குறேன்.
ஒருபோது வேணாம்.
அறா கொள்ளு பருப்பு வாயா
ஒண்ணு மகாராஜா, ஒண்ணு நீ கூட்டும்போ, இல்ல எங்க அம்மா எங்கிட்ட விடு.
எப்பா நீனே குடும்பம் எனக்கு வேணாம்.
ஏய் போட சுய மூணு எனக்கு வேணாம் போடா.
அப்ப நல்லா இருந்துச்சான்னு கேக்குறேன்.
ஏய்,
இப்ப போன்ற எட்ட அறா புண்டவாயா.
எப்படி கேட்டா அண்ணன் மனைவி ஒரு தாய்.
அப்ப தெரியலையா?
ஏய் அப்ப ஏய் அப்ப சொன்னேன்,
வாக்கு தெரியலையான்னு கேக்குறேன். ஆ?
அந்த நாள் சொன்னேன், இன்றோடு முடிஞ்சு போச்சு.
எந்த நியாயமா இருந்தாலும் இந்தாண்டு வரக்கூடாது.
என்ன முடிஞ்சுச்சு?
உனக்கும் எதுக்கு எனக்கு சம்மதமே கிடையாது. போய் போயிட்டேன்.
ஆனா ஏ போட முன்னு அதான் நீ இல்லைன்னா என்ன? என்னத்தான் தப்பு செஞ்சாலும் ஆம்பளைய ஏத்துக்கிறது ஏத்துக்குவாரு.
ஆயிரம் தப்புனாலும்
ஆம்பளையா தான் உதவுவாரு. ஆம்பளைய என்னதான் தப்புனா கூட பொண்டாடி ஏத்துக்க பக்குவங்கிறவங்க ஆம்பளை ஆம்பளைக்கு மட்டும்தான். கணவர் என்னைக்குமே என் தாலிக்கு என்னைக்குமே அழிவு வராதும்மா. எங்க வீட்டுக்கார மாதிரி உத்தமர் யாருமே இல்லை.
அப்புறமா இந்த கோயில் பூசாரி வச்சுக்கியம்மா.
ஏய் சி மாமா எங்க கடவுளே, என் வீட்டுக்காருக்கு என்னைக்கும் அழிவு வரக்கூடாது.
டேய் எட்டே நில்லு.
கல்யாணம் கணவர்
புள்ளானாலும் புருஷன் அது மாதிரி. ஏங்க இந்த ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டேன், அவன் போயிட்டான், அவங்க நான் விலைக்கு வந்துட்டேன், இனிமேல் நல்லா வாழலாம்.
ஆ டேய்
என்ன சொல்ற?
யாரு?
ஆம்பளைங்களை பத்தி ஒண்ணு ஒண்ணு தெரியலையா?
யா
இந்த வாடகைக்கு சைக்கிள் எடுக்குவாங்க ஆம்பளைங்க, பொழுதுகளா ஓட்டுவாங்க.
ஆ ஆ
அனுபவப்பட்டவன் சொல்றான் கேட்டுக்கோ.
பொழுதோடு கொண்டு போய் சட்டில் விட்டுட்டு முடிஞ்சா வாடகை போய் சட்டி விட்டுட்டு வந்துருவாங்க.
ஆ
திரும்பி வேற சைக்கிள் ஏறி ஓடி போயிடுவாங்க.
ஆ
அதே மாதிரி தேடி உங்க அம்மா தில்லி குதியான உங்க யாரு ஓட்டி அரை பவுன் உன் படிச்சா?
யாரு கேக்குற? யார் கேப்ப? ஆனா உன் நக்கடிக்கவங்க போன போனா புண்ணிய முன்னு மாமா
ஏய் வாடா.
ஏன் மகாராஜா?
அரபான் அரபான் என்ன
இல்ல அரப்பவன அரப்பவனன்றி எதுக்காக அரப்பவனு?
ஆ அப்படி கேளு.
ஏன்? ஆ
உங்க வீட்டுக்காரி கருப்புல சிறந்தவளா?
ஆ
சரி, எப்பயுமே நானும் பார்த்தேம்மா, இப்படி ஆம்பளையானே தவிர மற்றவங்களே பார்க்கலையே, என் கையில் காசு இருந்தா உனக்கு அரை பவுனு போடுவான் அப்படின்னு கேட்ட மகாராஜா.
ஆ ஆ ஆ ஆ ஆ
கையில் காசு இல்லை, உன்னை என்னால் போட முடியல. பவுனு விலையும் இப்போ குறைஞ்சி போச்சு, குப்புன்னு எடுக்கவும் முடியல.
அதனால
தொண்ணூறாயிரம் இருந்தாலும் ஒரே பவுனு கம்மி ரேட்டு சொல்கிறாங்க.
அது கம்மி.
விலை தேடலாம் தான் எடுத்து போடலான்னு, கம்மி ரேட்டில் எடுத்து போட்டால் சீப்பாக நினைக்குவா.
ஆமா இல்லடா.
அதே தான், வேற ஒன்றும் இல்லை மகாராஜா.
உன்னை கேட்டாங்களான்றான்.
இல்லையா?
அட கொட்டுவாங்க.
ஏன் முட்டுக்காண்டி இது மாதிரி விளக்கமா சொல்லி விடுவேன்.
அதான் எல்லாத்துக்கும் காரணம் இவனேன்றான்.
ஏன் நானா இந்த மாதிரி என்னமோ என்னமோ நான் புடிச்சு விட்ட மாதிரி சொல்றேன்.
அத்தா சாணக்கன பையனே.
கால் போக.
வீடு.
போடுவாயா?
ஏ
ஏன் மகாராஜா?
உலகத்திலேயே சொல்றேன், உழவில்லாம ஒரு ஊர் அழியாது.
ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சு பாரு, இந்த மனுஷன் தான் சொன்னது, எனக்கு ஒரு கால் பவுன் போடுறான், ரெடி பண்றான்னா இவனுக்கு கால் பவுனு.
என்ன என்னத்த
இந்த ஆளு தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது.
அதை தாண்டா உழவில்லாத ஊர் அழியறதில்ல. அதே மாதிரி ஒரு பொம்மநாட்டி தைரியம் வருதுன்னா இன்னொரு பொம்மநாட்டியா ஆம்பளையா கூட இருந்தா தான் தைரியம் வரும் எந்த தவறு செய்யறதுக்கும். அன்னைக்கு நீ செஞ்சத்தாண்டா உலகத்திலே இன்னைக்கு முக்காவாசி இப்படி நடக்குது.
இரு கேட்டு வரேன். இரு மகாராஜா, நீ என்ன அது மாதிரி பண்ணியாப்பா?
கேட்டணும்
இல்லையே, இந்த நான் சொல்லிட மாட்டோமா? போடு, உங்க வீட்டுக்காரி பாரு, உங்க வீட்டுக்காரி பாரு.
வர்ற நைஸா கழிச்சு போயிட்டு பத்தியா ஏன்னா காத்தாடுற ஏய் தொட்டாத
ஏங்க ஏனாதுக்கு அந்த தொட்டா பாபா ஐயா
தொட்டா தலைவலி, மூட்டா வயிற்று வலி.
அதெல்லாம் அப்ப இப்பெல்லாம் ஒண்ணுமே இல்லை, நல்லா இருக்கிறோம்.
ஈரி கொஞ்ச நேரம் மும்மூர்த்தி தேவர்கள் அறிய நீதி வாய்ந்தவன் யமதர்மன் என்று பேரும் புகழோட வாழ்ந்த மன்னன்.
ஆ ஆமா. ஆ
ஆனா இதுக்கு மேல போனவங்க ஆறு பேர் கூட தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் கூட ஓடி போயிட்டாங்க. என்னை பார்க்கவே இல்லை. எனக்கு வாத காலம், எனக்கு முட்டி காலம், நான் இறம் மேலே ஏறி போடுறோம், அதுக்கே பிடிக்காத இவங்கெல்லாம் போயிட்டாங்க. நீனும் போயிட்ட. ஏய், இதுக்கு மேல மனைவின்ற விசேஷமே வேணாம். எனக்குன்னு பிறந்த ஒரே புள்ள உலகத்துல கீது, பேரும் புகழோட வாழுது. ஆனா அதே போதும். இதுக்கு மேல பொண்டாட்டி வாசினியே மானா ஒன்னு அடிச்சா உலகத்துல இருக்கிற உயிருக்கு போல கேட்டு தண்டனை கொடுக்குற அந்த
அதனால ஆ ஆ
நீ ஒண்ணு ஒண்ணா கட்டுறதும் ஒண்ணு ஒண்ணா கட்டுறதும் அவன் இருந்து ஓடுறதும் வேணாம்.
பாவம் இல்ல. கட்டுறதுமானா ஓடுறதுமானா இதுக்கு மேல யாருக்கு தண்டனை கொடுக்கறதுமானா உன்னை அடிச்சதே தப்பு.
ஆ
பேருக்கு நீதி வாழ்ந்த யம தர்மம் மனைவி அச்சான்ற பேரும் மானா.
வானா
இதுக்கு மேல என் மூஞ்சில முழிக்கிறதும் மானா. நீ எல்லாம் பெண் குலத்தை கெடுக்க வந்த ஒரு பேய், தாய் குலத்தை கெடுக்க வந்த ஒரு தருதலை, மாதர் குலத்தை கெடுக்க வந்த ஒரு மாதவி. அச்செல்லாம் என்னைக்குமே ஒரு உயிரை அழிக்கிறதுக்கோ எடுக்கிறதுக்கோ கட்டிய மனைவா இருந்தாலும் சரி, என்ன செய்தவனா இருந்தாலும் சரி, யாருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு அது நீதி கிடையாது. எத்தனை குறை செய்தாலும் தண்டனை உண்டு. அங்க அனுபவிச்சுக்கா நினைச்சுட்டு போயிடணும். நான் கை தொடுறது தப்பு. நான் போய் குறை கையில
கையில குடுறாடா.
மும்மூர்த்தி தேவர் அறிய அனைத்த பேர் அறிய எப்ப இத்தனை பேருக்கு முன்னால் என்னை அவமானப்படுத்தினியோ என் மூஞ்சில முழிக்குமானா?
ஆ சரி. ஆ முழிக்கு வேணா.
இதுக்கு மேல பொண்டாட்டி வாசினியே வேணாம்.
சரி.
இந்த அவமானப்பட்டதுனால உசுரோட கேடுன்றவங்க கேறாங்க, அனைத்துமே விட்டவங்க கேறாங்க.
ஆ ஆ ஆ
அதுலேயே வேற வேற ஒரு கோபம் பாவம், அதுலேயே அக்ரோஷம் முடிச்சவங்க ஒன்னா சுருக்கு போட்டுனா சாவுறாங்க, மருந்து குடிச்சுனா சாவுறாங்க, இல்லை பாம்பு கடிச்சா ஏதோ ஒன்று பண்ணி கூட ஏதோ ஒன்று மொத்தம் உயிரை மாற்றி சாவுறாங்க.
ஆ ஆ ஆ ஆ கத்தி
இது பாரு கத்தி எல்லாம் மத்தால இப்ப ரொடக்கு பொறுக்கனாத. இது கத்தி.
ஏய் ஆ ஆ
இந்த கத்தியை எடுத்து இந்த அவமானம் பொறுக்க மாட்டாத ஒரு அரு இங்கிருந்து புடிச்சினா கடைசி இருக்கிறதுக்குள்ள பூரா அறுத்தாயிரும்.
ஆ ஆ சாவு.
அப்படி சாவு. இது கத்தி.
ஆ என்னது?
இது என்ன தெரியுமா? விஷம்.
விஷம்.
இந்த விஷத்தை குடித்து எங்கனா அப்படி காட்டுல மேட்டு சத்தனை வச்சுக்கோ.
ஆ ஆ
காக்காயி கழுவு உனக்கு என்னென்ன நாய் பேய் இதெல்லாம் சாப்பிட்ற ஜீவங்கெல்லாம் சாப்பிட்டுச்சுன்னு வச்சுக்கோ.
ஆ ஆ
நீ செஞ்ச கர்மம் அதுல கொஞ்சம்
ஆ
ஏ மகாராஜா, தேவ சபையில வந்த அவமானம் எனக்கு மட்டும் இல்ல உனக்கும் உண்டு.
கழிஞ்சு. ஆமா உண்டு.
அந்த ரோசமாக்கிறவளா இருந்தா சாவு.
சாவு.
எப்படி எப்படி சாகணும்?
இந்த விஷத்தை குடிச்சு சாவு.
சாவு.
மூக்கில் பொறுத்தவரைக்கும் நாத்தமே கிடையாது. நீயே சேர்த்தாலே அவசியம் ஆக மாட்டான், வந்துட்டு போலாம்.
ஆ கரெக்ட். சாவாத தானே நம்ம கிட்ட வர.
மூணு பொண்டவாயா.
அரபோன்னு போட்டு வை.
தா இது விஷ.
ஆ ஆ விஷம் அது.
ஏன்டா அரபு தேவடியா பையனே,
சொல்லு.
எவன் பொண்டாட்டி விட்டு எவனா சம்பாதிக்கிறது?
உலகத்திலே உன்னால் தான் வந்தது. அது கத்தி, இது விஷம், இது கவுரு.
ஆ இது ஆ
இது என்ன பண்ற பாரு, அந்த மரத்து மேலே ஏறிக்கோ.
ஏறிக்கிறேன்.
யார் இல்லாதவன் மேலே ஏறிக்கோ.
ஆ
நல்லா ஆரமாக கழுத்துக்கு இப்படி சுருக்கு முன்ன வச்சுக்கோ.
சுருக்கு வச்சுக்கின்னு.
அதுக்கு மேலே மரத்தில் கட்டிடு.
ஆ
ஏகிரிக்கல குதி குஜினா கழுத்து ஏறிக்கிறோம்.
ஆ ஆ
அப்போ செத்து தொங்கன்னு வச்சுக்கோ.
ஆ
அதில் இருக்கிற பறவையெல்லாம் உனக்கு சதியை சாப்பிடும்.
ஆ
காக்காய் கழுவு பேய் நாய் எல்லாம் செக்கிறதெல்லாம் சாப்பிடுச்சுன்னு வச்சுக்கோ.
ஆ
அது கொஞ்சம் இந்த பாவம் தோஷமெல்லாம் நீ செஞ்சதெல்லாம் நீங்கும்.
சரி.
அதுக்கு மேலே வந்தனா எனக்கிட்ட தண்டனை கொஞ்சம் கம்மியாகும்.
ஆ
இது மூணுக்குள்ளே எது தேவையோ அதில் சாவு.
ஆ ஆ
அதுக்கு மேலே நான் உயிர் வட்டம் அப்போ பேசிக்கலாம்.
ஆ
என் மூஞ்சில் இதுக்கு மேலே முடியாது. எனக்கு பொண்டாட்டி வாசனையே மான.
ஏங்க ஏங்க மகாரா மகாராஜா, அவளுக்கு உனக்குங்கிற பந்தத்துக்கு பொண்டாட்டி எது அர்த்தம்? கட்டின தாலி.
பேசு பேசு. ஆ
போய் பேசுற வேண்டுமா? ஆமாங்க, கட்டின பொண்டாட்டி எம் பொண்டாட்டி எம் பொண்டாட்டின்னு உன் பொண்டாட்டி பேர் தான் சொல்லுவாங்க.
ஆமா
தாலி கொடுக்க சொல்லு. டைவர்ஸ் முடிஞ்சு போச்சு. அவன் எவங்கிட்ட போனா நமக்கு என்ன?
உலகத்தில் நீ சொன்னப்பனால்தான் கவனம் வருது. அப்ப கல்யாணமே பண்ணா தாலி போட்டுக்கிறாங்கடா.
ஆ ஆ ஆ.
தாலி.